சர்வதேச வான் போக்குவரத்து சங்கம் அளித்த தகவலின்படி உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் குறித்த பட்டியலை ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் தயாரித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பட்டியலின்படி இந்தியா பெற்றுள்ள இடம் எண்பது. இந்தியாவோட பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி விசா இல்லாமல் அறுபத்தி ரெண்டு நாடுகளுக்கு பயணிக்க முடியும். போன வருடமும் இந்தியா எண்பதாவது இடத்துல தான் இருந்தது. அதே இடத்தை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தக்க வச்சுக்கிட்டு இந்தியாவுடன் எண்பதாவது இடத்தை மலேசியா, இந்தோனேசியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் பகிர்ந்து கொண்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த பட்டியலில் முதல் இடத்தை ஆறு நாடுகள் பகிர்ந்துக்குது. France, Germany, Italy, Japan, Singapore, Spain. இந்த நாட்டோட மக்கள் விசா இல்லாமல் பாஸ்போர்ட் மூலமாக நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடுகளுக்கு பயணிக்க முடியும். கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஜப்பானும் சிங்கப்பூரும் முதலிடத்திலே இருந்து வருது. இந்த உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் அப்படின்ற இந்த பட்டியலே எத்தனை நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும் அப்படின்றத வச்சு தான் ரெடி பண்ணுறாங்க. இந்தியாவோட அண்டை நாடுகள் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு வரிசையாக பட்டியல் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது மாலத்தீவு ஐம்பத்தி எட்டாவது இடத்துல இருக்குது, நம்மளுக்கு முன்னாடியே இருக்குது. ஏன்னா நம்ம எண்பதாவது இடத்துல இருக்கோம். இப்போ ஏன் இதை தெரிஞ்சுக்கணும்னா மாலத்தீவுக்கும் நம்மளுக்கும் கிளாஸ் ஆகிட்டு இருக்குல்ல, அதனால தெரிஞ்சுங்க. அடுத்தது இந்த பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கிறது ஆப்கானிஸ்தான். இந்த நாட்டு பாஸ்போர்ட் மூலமாக விசா இல்லாமல் இருபத்தெட்டு நாடுகளுக்கு மட்டுமே பயணிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தூய்மையான நகரங்கள் ஸ்வச் சர்வேக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திட்டத்தினை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். தூய்மையில் சிறந்து விளங்கும் நகரங்கள் குறித்த தரவரிசை பட்டியலை ஒவ்வொரு ஆண்டும் மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற அமைச்சகம் வெளியிட்டு வருகிறது. இந்த பட்டியலில் இந்தூர் மற்றும் சூரத் ஆகிய இரு நகரங்கள் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்தூர் தொடர்ந்து ஏழாவது முறையாக முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. இந்தூர் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது, சூரத் குஜராத்தில் இருக்குது. ஸ்வச் சர்வேக்ஷன் திட்டத்தின் கீழ் சிறப்பாக செயல்படும் மாநிலங்கள் பட்டியலில் மகாராஷ்டிரா முதலிடத்தையும், மத்திய பிரதேசம் இரண்டாவது இடத்தையும், சத்தீஸ்கர் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது. இப்பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரங்களுக்கு வெற்றிக்கான விருதை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வழங்கினார். தூய்மை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் கருப்பொருள் வீணிலிருந்து செல்வம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கருப்பொருள் குறைத்தல், மறுபயன்பாடு மற்றும் மறுசுழற்சி. ஒரு லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் பிரிவில் மகாராஷ்டிராவின் சாஸ்வாத் மற்றும் லோனாவாலா, அப்புறம் சத்தீஸ்கரோட படான் ஆகியவை முதல் மூன்று இடங்களை பெற்றன. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசி மற்றும் பிரயாக்ராஜ் ஆகிய இரண்டும் தூய்மைக்கான கங்கை நகரங்களில் முதல் இரண்டு விருதுகளை பெற்றன. மத்திய பிரதேசத்தில் உள்ள மோவ் கண்டோன்மெண்ட் வாரியம் தூய்மையான கண்டோன்மெண்ட் வாரியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதில் O D F, O D F plus, O D F plus plus அப்படின்ற விருதுகள்லாம் கொடுப்பாங்க. ஓப்பன் டெபிகேஷன் ஃப்ரீ அப்படின்னா என்னன்னா திறந்த வெளி மலம் கழித்தல் இல்லாத நகரம். ஸ்வச் சர்வேக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி தமிழ்நாட்டில் மிகவும் தூய்மையான நகரங்களில் முதல் மூன்று இடத்தை திருச்சி, அதுக்கடுத்தது ரெண்டாயிரம் இடம் தூத்துக்குடி, மூணாயிரம் கோவை பெற்றிருக்கு. நான் சொன்ன இந்த மூன்று இடங்கள் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு தான், இந்திய அளவில் கிடையாது. ஒரு லட்சத்திற்கும் மேல் மக்கள் தொகை கொண்ட இந்திய நகரங்கள் பட்டியலில் முதல் நூறு இடங்களில் கூட தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நகரம் கூட இடம் பெறல. இதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதாவது திருச்சி நூற்றி பன்னிரெண்டாவது இடம், திருச்சிக்கு அடுத்து இந்திய அளவில் தூத்துக்குடி நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது இடம், கோயம்புத்தூர் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது இடம். இந்திய அளவில் தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் வகித்தது மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூரும் குஜராத்தில் உள்ள சூரத்தும். இதில் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூர் தொடர்ந்து ஏழாவது முறையாக தக்க வச்சிருக்க அந்த இடத்த. மண்டலம் வாரியாக தூய்மையான நகரங்கள் பட்டியலில் சவுத் சோன், அதாவது தெற்கு மண்டலத்தில் கீழ்வேலூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள கீழ்வேலூர் இடம்பெற்றிருக்கு. அப்படியே அந்த லிஸ்ட்டை படித்து பார்த்துங்க, இது கேட்டாலும் கேட்கலாம். தெற்கு மண்டலம் மட்டும் தெரிஞ்சுங்க, வேறு எதுவும் வேண்டியில்லை. தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக பி எஸ் ராமன் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக இருந்த சண்முக சுந்தரம் என்பவர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து தற்போது ஆளுநரின் ஒப்புதலை பெற்று பி எஸ் ராமன் தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டது குறித்து தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அரசாணை வெளியிட்டுள்ளார். எதுக்காக இந்த கதைன்னா, ஒரு நியமனத்திற்கு என்ன ப்ராசஸ்னு தெரிஞ்சுக்கணும். அட்டார்னி ஜெனரல்னா என்ன, சொலிசிட்டர் ஜெனரல்னா என்ன, அட்வொகேட் ஜெனரல்னா என்ன, இந்த மூணு பதவிகளுக்கும் நம்மளுக்கு குழப்பம் வந்துடும். இது இல்லாமல் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் அப்படின்னு ஒரு போஸ்டிங் வேறு இருக்குது. இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார் அப்படின்னு கேட்டால் அட்டார்னி ஜெனரல். இருபத்தெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த போஸ்ட்டை கிரியேட் பண்ணாங்க.
இந்திய அரசியலமைப்பில் எழுபத்தாறு பிரிவு ஒன்றின் படி தான் இந்த பதவிக்கு வர இவர் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்கணும். இந்தியாவின் முதல் attorney general M C Setalvad. தற்போதைக்கு பதினாலாவது அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி இருக்கார். இவர் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இந்த பதவியில் இருக்கார். நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த சட்ட அதிகாரி யார் அப்படின்னு கேட்டால் இந்தியாவின் சொலிசிட்டர் ஜெனரல். அட்டார்னி ஜெனரலுக்கு உதவி பண்ணுறதான் இவருடைய வேலை. இந்தியாவின் முதல் சொலிசிட்டர் ஜெனரல் சந்தர் கிசான் டாப்தாரி. இந்த பதவியும் இருபத்தெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் தற்போதைய அதாவது இருபத்தி மூணாவது சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா. நல்லா ஞாபகம் வச்சுங்க, குடியரசு தினத்துக்கு ரெண்டு நாள் கழிச்சு தான், அதாவது ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் உச்சநீதிமன்றம் ஒரு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உருவாக்குனாங்க. இந்த அட்டார்னி ஜெனரல், சொலிசிட்டர் ஜெனரல் இந்த போஸ்டிங்லாம் உருவாக்குனாங்க. திருஷ்டி டென் ஸ்டார்லைனர் அதானி பாதுகாப்பு மற்றும் விண்வெளி ஆய்வு நிறுவனம் ஆள் இல்லாமல் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் இயங்கும் அதிநவீன ட்ரோனை உருவாக்கி அதை இந்திய கடற்படையிடம் ஒப்படைத்திருக்கிறது. நானூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள பொருட்களை எடுத்துச் செல்லும் திறன் உள்ளது. கடலில் வணிக கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருகிறது. கடந்த நாற்பது நாட்களில் முப்பத்தி ஐந்து ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. அதனை தடுக்கும் விதமாக இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் ஆர் ஹரிகுமார் கலந்து கொண்டு திருஷ்டி பத்து உளவு விமானத்தை தொடங்கி வைத்தார். ஆகாஷ் என்ஜி ஏவுகணை புதிய தலைமுறை ஆகாஷ் ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. இது எழுபது டு எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக குறிப்பார்த்து அழிக்கும் திறன் கொண்டதாகும். குறிப்பாக ட்ரோன் போன்ற ஆளில்லா வான்கருவிகளை அழிக்க இது பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஏவுகணை சோதனை எதற்காகனா, நம்ம வணிக கப்பல்கள் மீது செங்கடல் பகுதியில் ஆளில்லா விமான தாக்குதல் மூலமாக கொள்ளடிக்க முயற்சி பண்ணுறாங்க. அதை தடுக்கிற விதமாக தான் இந்த சோதனை நடத்தப்பட்டது. டிஆர்டிஓ தான் இந்த ஆகாஷ் ஏவுகணையை தயாரித்து வழங்கிட்டு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பயன்பாட்டில் இருக்குது. வின்ஃபாஸ்ட் எலக்ட்ரிக் கார் நிறுவனம் வியட்நாமை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் வின்ஃபாஸ்ட் எலக்ட்ரிக் கார் நிறுவனம் தமிழ்நாட்டில் ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் இந்திய மதிப்பில் பதினாறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் முதலீட்டில் எலக்ட்ரிக் கார் உற்பத்தி ஆலை அமைக்க தமிழ்நாடு அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த எலக்ட்ரிக் கார் உற்பத்தி ஆலை அமைய உள்ளது. யாலி ஏரோஸ்பேஸ் இந்த ட்ரோன் சென்னை முதலீட்டாளர் மாநாட்டில் இடம்பெற்றது. உடல் உறுப்புகள் எடுத்துச் செல்ல நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் ட்ரோன். தஞ்சாவூரைச் சேர்ந்த யாலி ஏரோஸ்பேஸ் நிறுவனம் இந்த வகை ட்ரோன்களை வடிவமைத்துள்ளது. இந்நிறுவனத்தை நடத்தி வரும் தினேஷ் கூறியது, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் படித்து ஜெர்மனியில் பத்தாண்டுகளாக பணியாற்றினேன். அந்த நாட்டில் தானம் செய்யப்படும் உடல் உறுப்புகள் எடுத்துச் செல்ல ட்ரோன் வசதி அதிகம். அந்த வசதியை இந்தியாவிற்கு கொண்டு வர நான் முனைகிறேன். இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் குஜராத் மாநிலம் சூரத்தில் இருந்து பிலிமோரா பகுதி வரை புல்லட் ரயில்களுக்கான கட்டுமானங்கள் நடந்து வருகிறது. ஜப்பான் நாட்டின் உதவியுடன் இந்த கட்டுமானங்கள் செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காமராஜர் விருது பலராமன், டாக்டர் அம்பேத்கர் விருது சண்முகம், திருவள்ளுவர் விருது பாலமுருகனடிமை சுவாமிகள், தந்தை பெரியார் விருது சுப வீரபாண்டியன், பேரறிஞர் அண்ணா விருது பத்தமடை பரமசிவம், மகாகவி பாரதியார் விருது பழனி பாரதி, பாவேந்தர் பாரதிதாசன் விருது முத்தரசு, திருவிக்கா விருது ஜெயசீல ஸ்டீபன், கியாபே விஸ்வநாதன் விருது இரா கருணாநிதி. இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இருக்குல்ல, காம பலராமன் அப்படின்னா காமராஜர் விருது, அம்புட்ட சண்முகம் அப்படின்னா அம்பேத்கர் விருது. திருவள்ளுவர் தனது கருத்துக்களை கடவுள் அப்படின்னு பொதுவாக தான் சொல்லியிருப்பார். இந்த முருகன் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் இங்கே பாலமுருகனடி சுவாமிகள்னு இருக்குது. சுப வீரபாண்டியன் அவர் எப்போயுமே கருப்பு சட்டையில் தான் இருப்பார். அவர் பெரியாரோட தொண்டர், அதனால் பெரியார் விருது கொடுக்குறதுல தப்பு இல்லை. பத்தமடை பரமசிவத்தை வழிபட்ட அண்ணான்னு ஞாபகம் வச்சுங்க. பாரதியார் பழனியில் உட்காந்துருந்தாரு ஞாபகம் வச்சுங்க. பாரதியார் விருது தான் ஈஸி, ஏன்னா பேர்லேயே பாரதி வந்துருது, பழனி பாரதி. எதிர்பாராத முத்தம் அப்படின்னு பாரதிதாசன் கவிதை எழுதியிருக்காரு. அதே இங்கே முத்தம் தான் வருது, முத்தரசு. திருவி கல்யாண சுந்தரம் இங்கே ஜெயசீல ஸ்டீபனுக்கு எதுவும் ஞாபகம் வச்சுக்க முடியல, அதனால் ஜெயசீல ஸ்டீபனுக்கு கல்யாணம்னு ஞாபகம் வச்சுங்க.
கருணாநிதியின் பேர் இருக்கிறனால அப்பா மேலே உள்ள விசுவாசத்தினால விஸ்வநாதன் விருதை கருணாநிதிக்கு வழங்கிட்டார். ஒரு சர்வதேச அமைப்பு இந்தியாவில் செயல்படுது அப்படின்னா அது ஐஎஸ்ஏ தான், இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ், அதாவது சர்வதேச சோலார் கூட்டணி. இது பிரதமர் நரேந்திர மோடியால் தான் சாத்தியமானுச்சு. நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதோட தலைமையகம் குருகிராம், அதாவது ஹரியானா மாநிலத்தில் இருக்குது. இதோட நோக்கம் என்னன்னா, உலகம் வெப்பமயமாதலை தடுக்கிறதுக்கு சூரிய சக்தியை பயன்படுத்தி மின்சார உற்பத்தி மூலம் ஒவ்வொரு நாடும் தன்னிறைவு அடைந்து கார்பன் உமிழ்வை குறைக்கிறது மூலம் புவி வெப்பமயமாதலை தடுக்கிறதும், சூரியனின் செங்குத்து கதிர்கள் படும் மகர ரேகைக்கும் கடக ரேகைக்கும் இடைப்பட்ட நாடுகள் அனைத்தும் சூரிய சக்தியை அதிகமாக பயன்படுத்தி மின்சார உற்பத்தி, ஆற்றல் உற்பத்தி செய்கிறது தான் இதோட நோக்கம். ஐஎஸ்ஏவில் இதுவரை நூற்றி பதினாறு நாடுகள் கையொப்பமிட்டுள்ளன. இதில் தொண்ணூற்றி நாலு நாடுகள் முழு அளவிலான உறுப்பினர்களாக ஆவதற்கு தேவையான ஒப்புதலை வெற்றிகரமாக முடித்துள்ளன. இதில் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்னா, நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சிலி சமீபத்தில் சர்வதேச சோலார் கூட்டணியில் தொண்ணூற்றி ஐந்தாவது உறுப்பினராக மாறியுள்ளது. அதாவது முழு அளவிலான உறுப்பினராக இப்போ மாறிட்டு. பத்தொன்பதாவது எலக்ட்ரிக் வாகன கண்காட்சியானது புதுதில்லியில் நடைபெற்றது. நைன்டீத் இவி எக்ஸ்போ அப்படின்னு கேட்கலாம். எம் எம் ராஜேந்திரன், இவர் ஆந்திர பிரதேசம் ஆனந்த்பூரில் பிறந்தவர். இப்போ டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவர் இறந்துட்டார். இவரை பற்றி ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, தமிழகத்தின் முன்னாள் தலைமைச் செயலாளர். இவர் இறந்த உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இவருக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் அப்படின்னு அறிவித்தார். இவர் தமிழகத்தோட தலைமைச் செயலாளர் பதவி மட்டும் இல்லாமல் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் அவையின் குழந்தைகள் நிதியத்தின் நிர்வாக குழு உறுப்பினராகவும் பதவி வகிச்சிருக்காரு. திட்டக்குழுவின் துணைத் தலைவராகவும் இருந்துள்ளார். ஒடிசாவின் முன்னாள் ஆளுநராகவும் இருந்துள்ளார். சமீபத்தில் எம் வி லீலா நார்போக் கப்பலை நம்மளோட ஐஎன்எஸ் சென்னை போர்க்கப்பல் மீட்டுட்டு வந்துச்சு. சோமாலியா அருகே வடக்கு அரபிக்கடலில் கடற்கொள்ளையர்களால் இந்திய மாலுமிகள் பதினஞ்சு பேருடன் கடத்தப்பட்ட சரக்கு கப்பலான எம் வி லீலா நார்போக் சரக்கு கப்பலை இந்திய கடற்படை மீட்டுள்ளது. இக்கப்பலை ஐஎன்எஸ் சென்னை போர்க்கப்பல் மூலம் மீட்கப்பட்டுள்ளது. உலக அளவில் இந்த கடற்கொள்ளையர் பிரச்சனைன்றது பெரிய அளவில் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த செங்கடல் அப்புறம் இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்த பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு. உலக நாடுகள் எல்லாமே இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வருது. உலகின் முதல் கார்பன் நெகட்டிவ் நாடு பூடான். பூடான் அரசு மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அளவிடுவதற்கு பதிலாக மொத்த தேசிய மகிழ்ச்சியில் கவனம் செலுத்தியது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து பல முன்னெடுப்புகளை தொடர்ச்சியாக செயல்படுத்தியது. இன்று உலகின் முதல் கார்பன் நெகட்டிவ் நாடு எனும் சாதனையை படைத்து உலகிற்கே வழிகாட்டியாக பூடான் மாறியிருக்கிறது. கார்பன் நெகட்டிவ் நாடு அப்படின்னா அந்த நாடு தான் உற்பத்தி செய்வதை விட அதிகமாக கரியமில வாயுவை உறிஞ்சுகிறது அப்படின்னு அர்த்தம். பூட்டானோட தலைநகர் திம்பு. தற்போதைக்கு இந்தியா பூடான் இடையே ரயில் சேவை தொடங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அஸ்ஸாம் மாநிலம் கோக் ராஜ்கரிலிருந்து பூடானின் கெலிபு வரைக்கும் இந்த ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்கான ஒப்பந்தத்தை பூடான் மன்னர் ஜிக்மே கேசர் நிம்கியால் வாங்சு இந்தியா வந்தப்ப பிரதமர் நரேந்திர மோடியோட இப்போ போட்டுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒப்பந்தமான பூடான் மாணவர்களுக்கு உதவும் வகையில் அசாமில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதல் இடங்கள் ஒதுக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் சீனா இந்தியாவோட அண்டை நாடுகளை இந்தியாவுக்கு எதிராக்கி சீனாவோட நட்பு கொண்டாடுற வகையில் செஞ்சுட்டு வருது. அந்த வகையில் மாலத்தீவை பண்ணிட்டு இலங்கையும் ஓரளவு பண்ணிட்டு அடுத்தது இப்போ பூடானுக்கு குறி வச்சிருக்கு. அதனால் பூடானில் சுற்றுலா தலத்தை இந்தியர்கள் சுற்றி பார்க்கவும் வணிக ரீதியான முன்னேற்றத்திற்காக இந்த ரயில் திட்டம் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. பூடானில் அனைத்து தெருநாய்களுக்கும் கருத்தடை செய்யப்பட்டது. இதன் மூலம் அனைத்து தெருநாய்களுக்கும் கருத்தடை செய்த நாடாக பூடான் மாறியுள்ளது. கொச்சி லட்சத்தீவு இடையே கடலுக்கடியில் கண்ணாடி இழை கேபிள் இணைப்பு திட்டத்தினை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். கண்ணாடி இழை கேபிள்னா ஃபைபர் ஆப்டிக்ஸ் இணைய வசதிக்காக. மேலும் அங்கு கட்மாட் பகுதியில் உருவாக்கப்பட்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தினையும் தொடங்கி வைத்தார். லட்சத்தீவு கேரளாவின் கொச்சியிலிருந்து நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதில் முப்பத்தாறு சிறிய தீவுகள் உள்ளன. அதில் பத்து தீவுகளில் மட்டுமே மக்கள் வசிக்கின்றனர். அகட்டி என்ற பகுதியில் தான் ஒரு விமான நிலையம் உள்ளது. சுற்றுலா பயணிகள் இருபுறமும் கடல் சூழ விமானம் தரையிறங்கும் காட்சியை ரசிப்பதற்காக விமானம் மூலம் இங்கு பயணிக்கின்றனர். இதில் அகட்டி அப்படின்றதே ஒரு தீவு தான். அடுத்ததாக மினிகாய் என்ற தீவில் ஒரே நேரத்தில் ராணுவம் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தும் விமானங்கள் தரையிறங்கும் வகையில் ஒரு புதிய விமான நிலையத்தை அமைக்க இப்போ முடிவு செஞ்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உலகின் தூய்மையான கடற்கரைகளுக்கு வழங்கப்படும் சுற்றுச்சூழல் முத்திரையை மினிகாய் கடற்கரை, துண்டி கடற்கரை, கட்மாட் கடற்கரை ஆகியவை பெற்று தூய்மையான கடற்கரைகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருப்பதற்காக லட்சத்தீவின் மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இப்போ மாலத்தீவில் தேர்தல் முடிஞ்சு புதிய ஆட்சியாளர் வந்தோன்னா அவர் சீனாவுடனான உறவுகளை தான் மேற்கொள்கிறாரு, இந்தியாவோட உறவுகளை முறியடிக்கிறார். அதனால் என்ன ஆகுதுன்னா இந்தியாவிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிகமாக மாலத்தீவுக்கு பயணம் செஞ்சாங்க. இனிமேல் லட்சத்தீவு முக்கியத்துவம் பெறும். அதனால் லட்சத்தீவில் சுற்றுலாவை வளப்படுத்துறதுக்காக இந்தியா பல கட்டமைப்புகளை மேற்கொள்ள இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசித்த லட்சத்தீவை கைப்பற்ற பாகிஸ்தான் முயற்சி செய்தது. பாகிஸ்தான் கொடியுடன் ஒரு கப்பல் லட்சத்தீவுக்கு விரைந்தது. இதனை அறிந்த இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல் மைசூரின் கடைசி திவானும் தமிழருமான ராமசாமி முதலியார் அவரது தம்பி லட்சுமண சுவாமி முதலியாரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். சர்தார் படேலின் அறிவுரைப்படி முதலியார் சகோதரர்கள் திருவிதாங்கூர் போலீசார் மற்றும் மக்களை அழைத்துக் கொண்டு லட்சத்தீவுக்கு சென்று அங்கு இந்திய தேசிய கொடியை ஏற்றினர். அதற்குள் இந்திய கடற்படை போர்க்கப்பலும் லட்சத்தீவுக்கு விரைந்து வந்தது. இதன் மூலம் பாகிஸ்தான் பிடியில் சிக்காமல் லட்சத்தீவு தப்பியது. இந்த தகவலை பிரதமர் நரேந்திர மோடியும் தனது மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியில் பகிர்ந்துள்ளார். படேலின் அறிவுரையை ஏற்று ஆற்காட்டு முதலியார் சகோதரர்கள் லட்சத்தீவுக்கு விரைந்து சென்று அங்கு இந்திய தேசிய கொடியை ஏற்றினர். அதன் பிறகு லட்சத்தீவின் வளர்ச்சிக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முதலியார் சகோதரர்களுக்கு சர்தார் வல்லபாய் படேல் உத்தரவிட்டார். லட்சத்தீவை மீட்ட ஆற்காடு ராமசாமி முதலியார் நீதி கட்சியின் பொதுச் செயலாளராக பதவி வகித்தார். அவரது தம்பி மருத்துவர் லட்சுமண சுவாமி முதலியார் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் இருபத்தி ஏழு ஆண்டுகள் துணைவேந்தராக பணியாற்றினார். இன்று லட்சத்தீவு இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பை அளித்து வருகிறது. மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இந்திய மக்கள் லட்சத்தீவிற்கு ஒரு முறையாவது சுற்றுலா செல்ல வேண்டும் என அழைப்பு விடுக்கிறேன். இவ்வாறு பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். சிகரிடிஸ் மேகமலையன்சிஸ் இந்த வார்த்தையை கொடுத்துட்டு இது என்னன்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட வண்ணத்தி பூச்சி இனம். இப்போ புதிதாக என்ன ஒரு இனம் கண்டுபிடிக்கிறாங்களோ அது எந்த ஏரியாவில் கண்டுபிடிக்கிறாங்களோ அதை பேரோட சேர்த்து வைக்கிற பழக்கம் இப்போ வந்துட்டு இப்போ மேகமலையில் கண்டுபிடிச்சதுனால மேகமலையன்சிஸ் அப்படின்னு வச்சுட்டாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம் உள்ள மேகமலை கோட்டத்தில் கிளவுட் ஃபாரஸ்ட் சில்வர் லைன் எனும் புதிய வகை வண்ணத்தி பூச்சி இனம் முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹெக்கோ மிசோரமென்ஸ் மிசோரம் மாநிலத்தில் கண்டுபிடிச்சதுனால மிசோரமென்ஸ். ஹெக்கோ அப்படின்னா மரப்பள்ளி. மிசோரமில் புதிய வகை பறக்கும் மரப்பள்ளி இனம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மிசோரம் பல்கலைக்கழகம் மற்றும் ஜெர்மனியின் டூபிங்கனில் உள்ள Max Planck Institute for Biology ஆகியவற்றின் ஆராய்ச்சியாளர்கள் குழு மிசோரமில் இந்தோ மியான்மர் எல்லையில் ஒரு புதிய வகை ஹெக்கோவை கண்டறிந்தது. மிசோரம் மாநிலத்தின் பெயரால் இந்த புதிய இனத்திற்கு ஹெக்கோ மிசோரமென்சிஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. பர்கூர் எருமை. ஈரோடு மாவட்டம் பர்கூர் மலையை பூர்வீகமாக கொண்ட எருமை இனம் தனித்த எருமை இனம் என தேசிய கால்நடை மரபணு வள அமைப்பு அங்கீகரித்துள்ளது. உலக அளவில் இதன் குறியீட்டு எண் India buffalo thousand eight hundred Bargur zero one zero one five. சுமை தூக்க பயன்படுத்தப்படும் இந்த எருமை கிடாவை கோலா என்று உள்ளூர்வாசிகள் அழைக்கின்றனர்.